தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார், அன்னை என்பார், அருமொழி காவலர் என்பார், அரசியல் வாதிரி என்பார். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைக்கட்டும் என்றே அவர் அன்னை பெயரும் தந்தார். அந்த அன்னை குலம் போற்றுவதற்கு ஔவைக்கு ஒரு சிலை, வளையாத நெஞ்ச பாரதிக்கும் வணங்காமுடி பாரதிதாசனுக்கும் சிலை, வீரமா முனிவருக்கும் சிலை, கால்டுவெல் போப்புக்கும் சிலை, கம்பருக்கும் சிலை, தீரமாய் கப்பலோட்டிய தமிழருக்கும் சிலை, திக்கெட்டும் குரல்வரப்ப திருவள்ளுவருக்கும் சிலை. 10 சிலை வைத்ததால் அண்ணன் தமிழின்பால் வைத்துள்ள பற்றுதலை உலகறிய அந்த அண்ணனுக்கு ஒரு சிலை சென்னையிலே வைத்தபோது ஆட்காட்டி விரல் மட்டும் காட்டி நின்றார். ஆணையிடுகின்றார், என் அண்ணா என்றிருந்தோம். ஐயோ, இன்னும் ஓராண்டு வாழப்போகிறேன் என்று அவர் ஒரு விரல் காட்டியது இன்றென்றோ புரிகிறது. எம் அண்ணா, இதய அண்ணா, படக்கெஞ்சா தமிழ் உண்டென்று பகர்ந்தாயே, எம்மை விடுத்து பெரும் பயணம் ஏன் தொடர்ந்தாய்? உன் கண்ணொளியின் கதகதப்பில் வளர்ந்தோமே, என் கண்ணெல்லாம் குளமாக ஏன் மாற்றிவிட்டாய்? நிழல் நீதான் என்றிருந்தோம், நீ கடல் நிலத்துக்குள் நிழல் தேட போய்விட்டாய், நியாயந்தானா? கடலடியில் இருக்கின்ற முத்தெல்லா முத்தல்ல, நான் தானடா நான் முத்து என சொல்லி கடற்கரையில் உறங்குதையோ? நாத இசை கொட்டுகின்ற நாவையை சுருட்டி கொண்டாய், விரல் அசைத்து எழுத்துலகில் வித்தைகளை செய்தாயே, அந்த விரலை ஏன் மடக்கி கொண்டாய்? கண்மூடி கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், இன்று மண்மூடி கொண்டு உன்னை பார்க்காமல் தடுப்பதென்ற கொடுமை, கொடுமைக்கு முடிவு கண்டாய். எதை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய்? எதையும் தாங்க இதய வேண்டும் என்றாய், இதயம் தாங்க எதையன்னா எமக்கு இதயம்? கடற்கரையில் காற்று வாங்கியது போதும் அண்ணா, எழுதுவா எம் அண்ணா, எழமாட்டாய் வரமாட்டாய், இயற்கையின் சதி எமக்கு தெரியும். அண்ணா, நீ இருக்கும் இடம் தேடி யான் வருவரையில் இரவலாக ஒரு இதயத்தை தந்துடனா, நான் வரும்போது கையோடு கொண்டு வந்த உன் கால்தலையில் வைப்பேன்.